ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம you can win சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நமது பள்ளப்பட்டி மேல்நிலை பள்ளியின் 69ஆம் ஆண்டு விழா மற்றும் பரிசளிப்பு விழாவை முன்னிட்டு சிறப்பு விருந்தினர் குளித்தலை டாக்டர் கலைக்கல்லூரியின் தமிழாய்வுத்துறை உதவி பேராசிரியர் முனைவர் கே. பாலகிருஷ்ணன் அவர்களை பொதிகை மைதீன் அவர்கள் தமது அழகான கவிதையில் அறிமுகத்தை வர்ணம் தீட்டிய சிறப்பு காட்சி.
இருக்கும் தேரைக்கும் உணவளித்து எனது சொல்லுக்கும் உயிர் கொடுத்த வல்ல இறைவனுக்கே மாபெரும் புகழனைத்தும் உரித்தாகட்டும். புதுப்பாளையம் வைகைநல்லூர் கிராமம் குளிர்ச்சோலை என்று போற்றப்படும் குளித்தலை மாநகரிலிருந்து கருப்பண்ணன் ஐயா அவர்களின் மகனார் இச்சபைக்கு செந்தமிழில் செழுமையுரையாற்ற வருகை தந்திருக்கிறார். 12/6/1985ஆம் ஆண்டு இம்மண்ணுலகில் உதித்த இந்த மாமனிதர் தமிழ், ஆங்கிலம் என இரு மொழிகளிலும் புலமை பெற்றிருந்தாலும் கடந்த 13 ஆண்டுகளாக தமிழ்துறை பேராசிரியராக அரும்பணி ஆற்றி வருகிறார். திருச்சிராப்பள்ளி பெரியார் ஈவேரா கல்லூரியில் இளங்கலை தமிழிலக்கிய பட்டத்தையும், திருச்சிராப்பள்ளி தேசிய கல்லூரியில் முதுகலை தமிழிலக்கிய பட்டத்தையும், கொங்குநாடு கல்வியியல் கல்லூரியில் BEd பட்டத்தையும், நாமக்கல் PGP கல்லூரியில் MEd பட்டத்தையும், தஞ்சை பல்கலைக்கழகத்தில் MPhil பட்டம் மற்றும் MSc உளவியல் பட்டத்தினையும், திருச்சி தேசிய கல்லூரியில் முனைவர் பட்ட ஆய்வினை நிறைவு செய்து முனைவர் பட்டத்தினையும் இவர் பெற்றிருக்கிறார். தமிழ்நாடு அரசு ஆசிரியர்களுக்கு நடத்தும் தகுதி தேர்வான ஸ்லெட், நெட், டெட் ஆகிய 3 தேர்வுகளிலும் வெற்றி பெற்றவர். மாணவ பருவம் முதலே தமிழ் மீது கொண்ட காதல் காரணமாக பல்வேறு பேச்சு போட்டிகளில் மாவட்ட, மாநில அளவில் வாகை சூடியவர். முரசொலி அறக்கட்டளை ஆண்டுதோறும் நடத்துகிற பாவேந்தர் பாரதிதாசன் பாடல் ஒப்புவித்தல் போட்டியில் மாநில அளவில் வெற்றி பெற்று முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்களிடம் பரிசு பெற்றவர். ஆன்மீகம், அரசியல், இலக்கியம், அறிவியல் என தமிழகத்தின் பல்வேறு கல்வி நிலையங்களில் இவர் ஆற்றிய உரைகள் ஏராளம் ஏராளம். 20க்கும் மேற்பட்ட கருத்தரங்குகளில் 40க்கும் மேற்பட்ட தலைப்புகளின் கீழ் இவருடைய கருத்து பரிமாற்றங்கள் ஏராளம் ஏராளம். பட்டிமன்ற நடுவர், பேச்சாளர், நிகழ்ச்சி தொகுப்பாளர், கவியரங்க தலைவர் என பல்வேறு பொறுப்புகள் வகித்தவர். மேடையில் பேசுவதோடு மட்டுமல்லாமல் ஏடுகளிலும் வல்லவர் என்பதை நிரூபிக்கும் வகையில் 25க்கும் மேற்பட்ட ஆய்வு கட்டுரையை இச்சமூகத்திற்காக வேண்டி தந்த மாமனிதர். ஏவுகணையாய் மக்கள் மனதில் பாயும் இவரது எழுத்திற்கும் பேச்சிற்கும் கிடைத்த விருதுகள் கவிமுகில் விருது, கவிமாமணி விருது, திறமையாளர் அங்கீகார விருது, செந்தமிழ் சிற்பி விருது, டாக்டர் அம்பேத்கர் விருது, கவிச்சுடரொளி விருது, நாமக்கல் கவிஞர் விருது, நல்லாசிரியர் மாமணி விருது, கல்விச்சுடர் விருது, நற்றமிழ் ஆசான் விருது என தமிழக அரசால் அங்கீகரிக்கப்பட்ட பல்வேறு அமைப்புகள் இவருக்கு விருது வழங்கி சிறப்பு செய்திருக்கிறது.
சுந்தர தமிழில் எழுதுபவர், சொக்கும் தமிழில் பேசுபவர், பைந்தமிழில் கவி பாடியவர். வித்திட்ட பிறகு விளைத்த மரங்கள் இவருடைய பேச்சு, விண்ணிலிருந்து புறப்படுவது இவருடைய சொல். வெண்பா வேந்தர், விருத்த வேங்கை, தண்டமிழ் நாவலர், இலக்கிய தென்றல், இன்னிசை வாணர், சொல்லை பிளந்து வில்லாய் தொடுப்பவர். எரிமலையாய் வெடிக்கும் இவர்தம் எழுத்தும் பேச்சும். பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எங்கள் சிறப்பு விருந்தினர் திரு முனைவர் கா. கோபாலகிருஷ்ணன், MA, MSc, MPhil, MEd, PhD அவர்கள், உதவி பேராசிரியர், தமிழாய்வுத்துறை, டாக்டர் கலைஞர் அரசு கலைக்கல்லூரி குளித்தலை அவர்களை அறிமுகம் செய்வதில் பெருமையும் பெரும் மகிழ்வும் கொள்கிறது பள்ளப்பட்டி எஜுகேஷன் சொசைட்டியினுடைய மேடை.